Matthew chapter seven, verse eleven.
மத்தேயு ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம்,
If you, eleven, no, if you being evil, know, if you being evil know how to give good gifts to your children, how much more will your Father in heaven give good what is to good what?
பதினோராம் வசனம். ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்பவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
So, what does God give to his children?
ஆகவே தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கிறார்?
According to this verse, good gifts.
இந்த வசனத்தின்படி நன்மையான ஈவுகள்.
You want some water? Yeah. <clears throat> See, God never gives evil gifts.
தேவன் ஒரு காலம் தீமையான வரங்களை கொடுப்பதில்லை.
Never, never, never.
ஒரு காலம் ஒரு காலம் தீமையானவைகளை கொடுப்பதே இல்லை.
You may give sometimes some bad gifts to your children.
நீங்கள் சில சமயத்திலே கெட்ட ஈவுகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலாம்.
If you allow your children to watch some of these cinemas on television,
டிவியில் ஓடக்கூடிய சினிமாவை பார்ப்பதற்கு உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அனுமதி கொடுப்பீர்களானால்
what are you giving your children?
பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க?
An evil gift
ஒரு தீமையான ஈவை கொடுக்கிறீர்கள்.
that is going to go into their mind,
அது உங்களுடைய மனதுக்குள்ளாக சென்று
and it is going to spoil the children of you, minds of the children.
அந்த பிள்ளைகளுடைய மனதை அது கெடுக்கிறது.
I'm not against television,
டிவிக்கு நான் விரோதமாக, தொலைக்காட்சிக்கு நான் விரோதமானவன் அல்ல.
but what you see there,
ஆனால் அந்த டிவியில் என்ன பார்க்கிறீர்கள்?
there are a lot of things that can come through that that can spoil your mind.
உங்களுடைய மனதை கெடுக்கக்கூடிய பல காரியங்கள் அந்த டிவியிலே வந்து கொண்டே இருக்கும்.
So if you have a television in your home, please make sure that you control what your children are watching.
உங்கள் வீட்டில் டிவி இருக்குன்னா பிள்ளைங்க எதை பார்க்கிறாள் என்பதை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும்.
It's all right if they watch news or cricket or something like that.
Cricket பரவ பார்த்தா பரவாயில்ல, செய்தி பார்த்தா பரவாயில்ல,
But even that, don't let them watch it so much that they fail in their examination.
தேர்வில் பரீட்சையிலே ஃபெயில் ஆகக்கூடிய அளவுக்கு அவங்க நியூஸ் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, cricket பார்த்துட்டு கொண்டு இருக்கக்கூடாது டிவியில்.
There was one, there was, there was one brother in our church in Bangalore.
பெங்களூரிலே ஒரு சகோதரர் சபையில் இருக்கிறார்.
He bought a television for his home.
our முதலாவது ஒரு டிவியை வாங்கினார்.
I said, okay, I'm not against it.
சரி, நான் அந்த டிவிக்கு விரோதமானவன் அல்ல,
But make sure you don't allow your children to see anything bad.
ஆனால் கெட்ட நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு நீங்கள் பிள்ளைகளை அனுமதிக்க வேண்டாம் என்று சொன்னேன்.
Or, and even if they're watching something good like cricket, Make sure they don't keep on watching it so many hours they don't study.
Cricket match டிவியில் பார்த்து கொண்டிருந்தால் கூட படிக்காத அளவுக்கு அவங்க டிவி பார்த்து மேட்ச் பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது. அதிலையும் நீங்கள் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
So, after you get television, you must keep on checking your children's marks in the school.
TV வாங்கின பிறகு பள்ளியில் ப பிள்ளைகள் எவ்வளோ மார்க் வாங்குறாங்க என்பதை நீங்கள் பரிசோதித்து ப- கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னேன்.
And if you see the marks are going down from what it was before,
ஆரம்பத்திலே வாங்கின மார்க்கை விட அப்படியே குறைந்து கொண்டே இருந்ததென்றால்
then you know the reason.
உங்களுக்கு காரணம் தெரியும்.
So, and he did not listen to me,
அவர் அப்பொழுது சொன்ன பொழுது எனக்கு கே செவி கொடுக்கவில்லை.
and his child failed in the school.
அவங்களுடைய பிள்ளை பள்ளியிலே ஃபெயில் ஆகிவிட்டது.
So, it may, some things may look good, but finally they harm you.
ஆகவே ஆரம்பத்தில் நல்லவைகள் போல சில காரியங்கள் இருக்கும், கடைசியில் அது தீமையை விளைவிக்கும்.
So, God the Father never gives us anything evil.
ஆகவே தீமையான ஒரு காரியத்தையும் பிதாவாகிய தேவன் நமக்கு தருவதில்லை.
He says, you evil people may sometimes foolishly give evil things to your children.
பொல்லாதவர்களாகிய நீங்கள் புத்தி இல்லாமல் சில புத்-, நன் தீமையான காரியங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலாம்.
But God, God, even if you ask Him for something, He'll say no.
ஆகவே சில காரியங்களை நீங்கள் கேட்டாலும் கூட தேவன் இல்லை என்று சொல்லிவிடுவார்.
Supposing your three-year-old child comes to you,
மூன்று வயது பிள்ளை உங்களிடத்தில் வருகிறது.
says, Daddy, Mommy, please give me five hundred rupees.
அப்பா அம்மா எனக்கு ஐநூறு ரூபாய் நோட்டு தாங்கன்னு கேட்குது.
Is five hundred rupees a good thing or not?
ஐநூறு ரூபாய் நன் நல்லதா கெட்டதா?
A very good thing.
நல்ல நல்ல ரூபா நோட்டு தான்.
Why don't you give it to your three-year-old child?
அது நல்ல ஐநூறு ரூபாய் நோட்டை ஏன் பிள்ளைக்கு கொடுக்கக்கூடாது? மூணு வயசு பிள்ளைக்கு கொடுக்கக்கூடாது?
He'll tear it up.
அது குழந்தை பிள்ளை அப்படியே கிழிச்சு போட்டுரும்.
Or he'll put some colored ink <laughs> on that.
அல்லது இங்கு பேனா வச்சு கிறுக்கிடும், அல்லது ஸ்கெட்ச் பெண்ணை வச்சு கலர் அடிக்கும்.
He doesn't know. So what do you say?
அந்த குழந்தைக்கு தெரியாது. ஆகவே என்ன சொல்லுகிறீர்கள்?
No.
அது ஐநூறுரூவாய் நோட்டை கேட்டால் இல்லை என்று சொல்லிவிடுவீர்கள்.
He cries and cries.
அந்த குழந்தை அழுகிறது அழுகிறது.
You can cry as much as you like. No.
நீ எவ்வளவு வேண்டுமானாலும் அழு, நான் தரமாட்டேன்.
Sometimes we wonder, why doesn't God give us something we ask?
ஏன் நாம் கேட்கிற காரியத்தை தேவன் நமக்கு தருவதில்லை என்று சொல்லி சில சமயத்தில் ஆச்சரியப்படுகிறோம்.
Then you remember what I told you just now.
இப்பொழுது நான் சொன்ன உதாரணத்தை நீங்கள் நினைவு கொள்ளலாம்.
Why don't you allow that one-year-old child to play with that knife?
ஏன் நல்ல பளபள என்று இருக்கக்கூடிய கத்தியை ஒரு வயசு பிள்ளைக்கு கொடுத்து விளையாடுப்பா என்று சொல்ல கொடுக்கக்கூடாது?
Isn't a knife a very useful thing in a kitchen?
சமையல் அறையிலே கத்தி இல்லாமல் எவ்வளோ கஷ்டம், அது பிரயோஜனமான ஒன்று தானே.
<laughs> You cannot even make a meal without a knife.
ஒரு கத்தி இல்லாவிட்டால் ஒழுங்காக சமைக்க முடியாது.
Why don't you give it to your one-year-old child?
ஏன் அப்படியாலும் ஒரு வயசு பிள்ளைக்கு அந்த கத்தியை கொடுக்கக்கூடாது?
Or two-year-old child?
அல்லது ரெண்டு வயசு பிள்ளைக்கு ஏன் கொடுக்கக்கூடாது?
Why do you take it away?
ஏன் கத்தியை பிள்ளை எடுத்த உடனே நீங்கள் பிடுங்கி விடுகிறீர்கள்?
And the child cries and cries and cries. You don't give it.
அந்த குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது, ஆனாலும் நீங்கள் கொடுப்பதில்லை.
That is how God does not answer your prayer for something.
இப்படித்தான் சில காரியங்களை நீங்கள் ஜெபத்திலே கேட்கும் பொழுது தேவன் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுப்பதில்லை.
We may think like that child, oh, God doesn't give me what is good.
எனக்கு நன்மையானதை தேவன் தருவதில்லை என்று சொல்லி நீங்கள் அந்த குழந்தையை போல எண்ணலாம்.
I, I want this knife, he doesn't give it to me.
எனக்கு அந்த கத்தி வேண்டும், அம்மா கொடுப்பதில்லை.
He loves us so much that some things will harm us.
அவர் அந்தளவாய் நம்மை நேசிக்கிறார். சில காரியங்கள் நமக்கு தீமையை விளைவிக்கும்.
You know, even too much Money can harm us.
அதிக பணம் கூட சில சமயத்திலே நமக்கு கேடு விளைவிக்கும் தெரியுமா?
Just like too little money also can harm us.
கொஞ்சம் பணம், தேவைக்கு குறைவான பணமும் நமக்கு தீமை விளைவிக்கும்.
Then we'll be sitting on the streets like the beggars.
அப்படியானால் பிச்சைக்காரர்களைப் போல நாம் தெருவிலே உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டும்.
That is also bad.
அதுவும் கெட்டதுதான்.
Too much also can harm us.
அதிகப்படியான பணமும் நம்மை தீமை தீங்கு விளைவிக்கும்.
Because very often too much money, they we don't think about God then.
நிறைய பணம் வந்துவிட்டால் தேவனை குறித்து சிந்தையே இல்லாமல் போய்விடும்.
There's one story of one businessman.
ஒரு வியாபாரி இருந்தார்.
Every meeting he came to the church.
அவர் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் சபைக்கு வந்து வந்து கொண்டு இருந்தார்.
Small shop he had.
அவருக்கு ஒரு சின்ன பெட்டி கடை இருந்தது.
He had enough time to come Wednesday meeting, Sunday meeting, all meeting.
அந்த சின்ன பெட்டி கடை இருந்தபடினாலே அவர் புதன்கிழமை கூட்டத்துக்கு தவறாமல் வந்து விடுவார்.
But as he honored God, God blessed his business and he opened another shop.
ச ஞாயிற்றுக்கிழமையும் கூட்டத்துக்கு வந்து விடுவார். அவர் தேவனை கனப்படுத்த கனப்படுத்த தேவன் அவருடைய தொழிலை தொழிலை செழிப்படைய செய்தார். இன்னொரு கடையை திறந்தார்.
And more, another.
இன்னும் இன்னொரு கடை, இன்னொரு கடை.
And gradually his business became so much,
இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய தொழில் வளர்ந்து விட்டது.
he cancelled Wednesday meeting, no time.
அவர் செய்த முதலாவது காரியம் புதன்கிழமை கூட்டத்தை ரத்து செய்தார். எனக்கு நேரமில்லை,
Because business is so important.
தொழில் முக்கியம்.
After some time, Sunday meeting also cancelled. Too much work.
கொஞ்ச நாட்கள் கழித்து ஞாயிற்றுக்கிழமையும் ரத்தாகிவிட்டது.
I have to go here, I have to go there.
நான் அங்கே போய் இந்த வேலையை கவனிக்க வேண்டியிருக்கிறது, இன்னைக்கு இங்கே போக வேண்டியிருக்கிறது.
And for six months, he never came to the meeting.
ஆறு மாதமாக கூட்டங்களுக்கு வருவதே இல்லை, வர முடியவில்லை.
The elder brother went to see him
மூப்பர் அவரை பார்க்க வீட்டுக்கு போனார்.
every month.
ஒவ்வொரு மாதமும் போவார்.
He said, yeah, I will come, I will come.
வரம் பிரதர், வரம் பிரதர் என்று சொல்லுவார்.
Never came.
வரவே இல்லை.
He had three children.
அவருக்கு மூன்று பிள்ளைகள் இருந்தார்கள்.
One day, one very poisonous snake bit one of his children.
ஒரு நாள் ஒரு விஷமுள்ள பாம்பு அந்த பையனை கடிச்சிருச்சு.
And they rushed him to the hospital.
உடனே ஆஸ்பத்திரிக்கு போனாங்க.
The doctor said,
doctor சொல்லிவிட்டார்,
no hope.
நம்பிக்கையே இல்லை,
Very serious.
விஷம் ஏறிவிட்டது, கொடிய நிலையில் இருக்கிறான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுடைய குழந்தை மரித்து விடும்,
Your child will die. Then what to do? No medicine.
என்ன செய்வது, இனிமேல் வேறு மருந்தே இல்லை கொடுப்பதற்கு.
Then he called the elder brother.
உடனே மூப்பரிடத்தில் கூப்பிடுகிறார்.
Brother, please come pray for me.
Brother brother தயவு செய்து வாங்க, வந்து என்னுடைய குழந்தைக்காக ஜெபம் பண்ணுங்க.
<clears throat> So the elder brother came and he prayed.
மூப்பர் வந்தார். அவர் ஜெபித்தார்.
Lord,
ஆண்டவரே,
thank you for sending this snake.
பாம்பை அனுப்பினதற்காக உமக்கு நன்றி.
What I could not do in six months, this snake has done in one minute.
ஆறு மாதம் என்னால் செய்ய முடியாத காரியத்தை இந்த பாம்பு ஒரு நிமிஷத்தில் செய்து விட்டது.
I tried to make them think about you. They, I, they would not listen to me.
தேவனை குறித்து சிந்திக்கும்படியாக நான் எவ்வளோ முயற்சி செய்தேன். அவர்கள் அப்பொழுதெல்லாம் தேவனை கண்டுகொள்ளவே இல்லை.
Now the snake has made them think about you.
இப்பொழுது பாம்பு இவர்களை உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் தூண்டிவிட்டது.
Then he prayed for them.
அது பிறகு அவர்களுக்காக ஜெபித்தார்.
I want to ask you,
நான் உங்களை கேட்கிறேன்,
do you think a lot of money is a good thing?
நிறைய பணம் இப்பொழுது சொல்லுங்கள், நன்மையான காரியமா?
Do you think a lot of money and improved business helped this man?
அந்த மனிதனுக்கு வந்து சேர்ந்த பணமும் அவனுடைய செழிப்படைந்த தொழிலும் இந்த மனிதனுக்கு நன்மை செய்ததா?
You know what helped him?
அவனுக்கு எது உதவி செய்தது?
One snake bite.
ஒரே ஒரு பாம்பு கடி.
Is a snake bite a good gift?
பாம்பு கடி நன்மையான ஈவா?
Tell me, is a snake bite a good gift?
சொல்லுங்கள், பாம்பு கடி நல்ல ஈவா இல்லையா?
I don't want any snake bites.
எனக்கு எந்த பாம்பு கடியும் வேண்டாம்.
I don't want any snake bites to bite my children.
என்னுடைய பிள்ளைகளையும் எந்த பாம்பும் கடிக்க நான் விரும்பவில்லை.
No, nobody will say a snake bite is a very good thing.
யாருமே பாம்பு கடி நன்மையானது என்று சொல்ல மாட்டார்கள்.
But for this man who was running after money,
ஆனால் பணத்தின் பின்னாய் ஓடிக்கொண்டிருந்த இந்த மனிதனுக்கு
that snake bite was the best thing that happened in his life.
அவனுடைய வாழ்க்கையில் நடந்த சிறந்த காரியம் ஒரு பாம்பு கடி.
Because it made him think about God.
ஏனென்றால் அது தேவனை குறித்து சிந்திக்க முடியாது இவனை தூண்டியது.
In the Old Testament also, you read among the Israelites in the wilderness, they began to think about God when the snakes bit them.
பழைய ஏற்பாட்டிலே வனாந்தரத்திலே பாம்புகள் கடித்த பொழுதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள்.
But God was merciful, He healed them.
ஆனாலும் தேவன் இரக்கமுள்ளவராயிருந்து அந்த பாம்பு கடித்தவர்களை சுகப்படுத்தினார்.
So sometimes, sometimes God allows some painful thing to happen, to, which is a good gift.
ஆகவே சில சமயத்திலே வேதனையான ஒரு அனுபவத்தை தேவன் நம்மிடத்தில் அனுமதிக்கிறார்.
But,
நாம் அவரை நோக்கி பார்க்கிறோம், அது நன்மையாக ஈவாய் மாறுகிறது.
but you must remember one thing.
ஆனால் ஒன்றை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், எப்பொழுதும்
Always, God is a loving Father.
தேவன் ஒரு அன்பான தகப்பன்.
He is the best Father in the world.
இந்த உலகத்திலே மிக சிறந்த தகப்பன் நம்முடைய தேவன்.
And He is your Father and my Father.
அவர் உன்னுடைய தகப்பன், என்னுடைய தகப்பன்.
And we must always talk to Him like you talk to your daddy.
உங்களுடைய அப்பாவிடத்தில் பேசுவது போல நீங்கள் அவரிடத்தில் பேசலாம்.
What is the most intimate word that you use to speak to your father?
உங்களுடைய அப்பாவிடத்திலே நீங்கள் நெருக்கமாய் பேசுவதற்கு என்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள்?
In English, it is daddy.
ஆங்கிலத்தில் டேடி என்று கூப்பிடுவார்கள்.
In Tamil, you may be calling your father different name.
Tamil தமிழில் வேற வேற பேரில் நீங்கள் அப்பாவை கூப்பிடலாம்.
But the same word you must use when you talk to God.
அதே வார்த்தையை நீங்கள் தேவனிடத்தில் பேசும் பொழுதும் பயன்படுத்த வேண்டும்.
That's what Jesus said.
அதைத்தான் இயேசு சொன்னார்.
When you pray, don't say, Oh, Almighty God.
நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஓ சர்வ வல்லமையுள்ள தேவனே என்று சொல்லி ஜெபிக்க வேண்டாம்.
You can say that, there's nothing wrong in that.
அதில் சொல்வது தவறு இல்லை, சொல்லலாம்.
But you must call him Father, Daddy.
ஆனால் அப்பா என்று நீங்கள் கூப்பிடலாம், டேடி என்று கூப்பிடலாம்.
Then you come close to him.
அப்படியானால் நீங்கள் தேவனோடு கூட நெருங்கி வருகிறீர்கள்.
Then you know that you can ask him for anything.
எதை வேண்டுமானாலும் நீங்கள் அவரிடத்தில் கேட்கலாம் என்று உங்களுக்கு தெரியும்.
And if it is good for you, he'll give it to you.
உங்களுக்கு எது நன்மையானதோ அதை அவர் தருவார்.
He knows what you need, but he still wants you to ask him.
உனக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ஆனாலும் நீ கேட்க முடியாது அவர் எதிர்பார்க்கிறார்.
And that is what Jesus said the old time prophets did not have.
இதைத்தான் பழைய ஏற்பாட்டு கால தீர்க்கதரிசிகள் இல்லாதிருந்தது என்று சொல்கிறார்.
See, one day we'll go to heaven.
ஒரு நாள் நீங்கள் பரலோகத்துக்கு போகும்பொழுது
We'll meet Isaiah,
நீங்கள் அங்கே ஏசாயாவை பார்ப்பீர்கள், எரேமியாவை பார்ப்பீர்கள்,
Jeremiah, John the Baptist.
யோவான் ஸ்நானகனை பார்ப்பீர்கள்.
Wouldn't that be wonderful?
அது அற்புதமாக இருக்கும் அல்லவா? இவர்களெல்லாம் பார்ப்பது.
But you, but you ask them, when you were living on earth, could you call God Daddy?
அவர்களை பார்த்து கேட்கிறீர்கள், நீங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது தேவனை அப்பான்னு கூப்பிட முடிந்ததா என்று கேட்டு பாருங்க.
Oh, never.
ஐயோ, அப்படிலாம் நான் கூப்பிட்டதே இல்லை.
Isaiah, what did you call God?
ஏசாயாவே, தேவனை எப்படி கூப்பிட்டீர்கள்?
Oh, oh God, Lord.
ஓ தேவனே,
I'll tell Isaiah, do you know what I used to call God?
நான் தேவனை எப்படி அழைத்தேன் தெரியுமா?
I called him Daddy.
நான் தேவனை அப்பா என்று அழைத்தேன்.
What a privilege we have, which Isaiah didn't have.
ஏசாயாவுக்கு இல்லாத ஒரு பெரிய ஸ்லாக்கியம் பாக்கியம் நமக்கு எப்படி இருக்கிறது பாருங்கள்.
You're going to meet Habakkuk in heaven.
பரலோகத்திலே ஆபகூக்கை போய் பார்க்க போகிறோம்.
And he's going to ask you,
அவர் உங்களை பார்த்து கேட்பார்,
did you read the book I wrote?
நான் எழுதின புத்தகத்தை நீ வாசித்தாயா?
What will you say?
என்ன சொல்ல போறீங்க?
Did you write a book?
நீங்க புக்கு எழுதிருக்கீங்களா பைபிள்ல?
Habakkuk? <laughs> Yeah, I wrote only two pages.
ஆபகூக்கா? ஆமா, நான் ரெண்டே ரெண்டு பக்கம் எழுதியிருக்கேன் பைபிள்ல.
And you still didn't read it.
ஆனாலும் அதை வாசிக்கலையா?
You're going to meet Zephaniah.
செப்பனியாவை அங்கே போய் பார்க்க போறீங்க.
He'll ask you, I wrote three, four pages, did you read it?
நான் மூன்று நான்கு பக்கங்கள் தான் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன், வாசித்தாயா என்று கேட்பார்.
You're going to meet all these authors when you go to heaven.
நீங்கள் பரலோகத்துக்கு போகும்பொழுது இந்த வேத புத்தகத்திலே பல பகுதியில் எழுதின அந்த ஆக்கியவர்களை எல்லாம் பார்க்க போகிறீர்கள்.
Please read those pages before you go,
நீங்கள் போவதற்கு முன்பதாக அந்த பக்கங்களெல்லாம் வாசித்து விட்டு போங்கள்.
so that you can tell them, I read those.
அப்பொழுது நான் அதை வாசித்தேன் என்று சொல்ல முடியும்.
I'm serious.
நான் சொல்லுகிறதை கருத்தாய் சொல்லுகிறேன்.
We must learn to read the whole Bible.
முழு புத்தகத்தையும் நாம் வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
In your spare time, spend a few minutes every day to read the Bible.
உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி ஒரு சில நிமிடங்களை செலவு செய்து வேதத்தை வாசியுங்கள்.
And when the Word of God is in you, you can overcome Satan.
தேவனுடைய வார்த்தை உங்களில் நிலைத்திருக்கும் பொழுது நீங்கள் பிசாசை மேற்கொள்ள முடியும்.
You can talk to God as your Father.
தேவனை உங்களுடைய தகப்பனை போல எண்ணி அவரிடத்தில் பேச முடியும்.
What a wonderful privilege.
என்ன அருமையான ஒரு ஸ்லாக்கியம்!
We are so blessed.
நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
Don't spend your time complaining, I don't have this, I don't have that, I don't have the other thing.
எனக்கு இது இல்லை, எனக்கு அது இல்லை, இது இல்லை என்று சொல்லி புகார் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டாம்.
Whenever the devil tells you that, you don't have this, you don't have that, you got this sickness, you got that sickness.
எப்பொழுதெல்லாம் பிசாசு இதை உங்களுக்கு சொல்கிறானோ, உனக்கு இது இல்லை, உனக்கு அது இல்லை, உனக்கு இந்த வியாதி வந்து விட்டது, அந்த வியாதி வந்து விட்டது, பிசாசை பார்த்து சொல்லுங்கள்,
Tell the devil, but I've got a daddy in heaven.
எனக்கு பரலோகத்திலே ஒரு தகப்பன் உண்டு,
That is the best thing I have.
எனக்கு இருக்கக்கூடிய மேன்மையான காரியம் அதுதான்.
What is he use? What does it matter if I don't have some of these other things?
இவைகளெல்லாம் இல்லாவிட்டால் எனக்கு என்ன, அது ஒரு பொருட்டல்ல.
You know, if you believe that, you'll be a very happy person.
இதை நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் சந்தோஷமுள்ள ஒரு நபராக இருப்பீர்கள்.
Even when you have pain and sickness and anything.
உங்களுக்கு வியாதி வந்தாலும் வேத வேதனை வந்தாலும் எது வந்தாலும் சரி,
I have, as I get older, I also have some pains and weaknesses in my body.
எனக்கு வயது ஆக ஆக என்னுடைய சரீரத்திலேயும் பல பலவீனங்கள் வேதனைகள் வருகிறது.
But <laughs> I'm never unhappy.
ஆனால் ஒரு காலம் நான் சந்தோஷம் இல்லாதவனாய் துக்கம் உள்ளவனாய் இருந்ததில்லை.
Sometimes I ask God, take it away, but God doesn't take it away.
சில சமயத்தில் ஆண்டவரே இந்த வலியை எடுத்து போடும் என்று கேட்கிறேன், தேவன் எடுப்பதில்லை.
But I say, okay, Father, praise the Lord. I you know, you know what good for me.
ஆண்டவரே நான் சரி, உமக்கு நன்றி ஆண்டவரே, எனக்கு நன்மையானது என்ன என்று உங்களுக்கு தெரியும்.
I will never complain.
நான் ஒரு காலம் புகார் சொல்ல மாட்டேன்.
I will never murmur about anything.
எதை குறித்தும் முறுமுறுக்கவே மாட்டேன்.
I know that I, my daddy in heaven knows what's good for me.
எனக்கு நன்மையானது எது என்பதை என்னுடைய பரத்தில் இருக்கக்கூடிய தகப்பன் அறிந்திருக்கிறார்.
So, you believe that, you'll always be happy.
ஆகவே இதை நீங்கள் விசுவாசித்தால் எப்பொழுதுமே நீங்கள் சந்தோஷமுள்ளவர்களாக இருப்பீர்கள்.
And when you're a happy Christian, you'll be a blessing to other people.
நாம் சந்தோஷமுள்ள கிறிஸ்துவர்களாக இருந்தால் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம்.
So remember, there's only one book in the whole world written by God.
ஆகவே இந்த முழு உலகத்திலையும் தேவன் எழுதின புத்தகம் ஒரே ஒன்றுதான் இருக்கிறது.
Please read a little bit every day.
ஒவ்வொரு நாளும் இதிலே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வாசியுங்கள்.
You must make a rule in your life.
உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரமாணமாய் வைத்துக் கொள்ளுங்கள்.
No Bible, no food today.
என்னைக்கு வேதம் வாசிக்காட்டி இன்னைக்கு சாப்பிட மாட்டேன்.
Ah, what a wonderful thing that'll be.
அது எவ்வளவு அற்புதமாக இருக்கும்.
If I don't read the Bible today, I won't eat my food today.
என்னைக்கு நான் வேதம் வாசிக்காவிட்டால் இன்றைக்கு சாப்பிடவும் மாட்டேன்.
God bless you all. Let's pray.
தேவன் உங்களை எல்லாரும் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
I pray that every one of us here will learn to love your word,
ஆகவே இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆண்டவரையும் உம்முடைய வார்த்தையை நேசிக்க முடியாது நான் ஜெபிக்கிறேன்.
that we can be strong,
ஆண்டவரே, நாங்கள் வலிமையுள்ளவர்களாய் மாற, பலனுள்ளவர்களாய் மாற முடியும்.
to overcome, to be fearless against Satan.
சாத்தானுக்கு விரோதமாய் ஆண்டவரே பயமில்லாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
Pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.